சின்னஞ் சிறியேன் சிதைவே செயினும் பொன்னம் பெரியோர் பிழைசெய் குவரோ கன்னங் கரியோன் மருகாக் கழறத் தன்னந் தனியென் றனையாண் டவனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம வந்து அவேர்னஸாக இருக்கிறதுக்காக. இப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, அதாவது சில பேர் இருப்பாங்க ரொம்ப அப்பாவித்தனமாக இருப்பாங்க. நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே பார்த்தவங்கெல்லாம் நல்லவங்க, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம நம்மளை சுற்றி என்ன சூழ்ச்சி நடக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்மளை பற்றி என்ன நடக்குது அப்படின்றத நாம் வந்து ஒரு பேசிக் லெவல்லையாவது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. ஓ ஓஹோ இவங்க நம்மளை கெட்டது நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியே காட்டிடக்கூடாது. ஆனால் என்ன பண்ணணும், அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியாக. ஏன்னா நம்மளுக்காக நம்ம சாமி வந்து சண்டை போட ரெடியாக இருக்கார். நம்மளுக்கு கெட்டது நினைக்கிறானா, கெட்டது செய்கிறானா, நம்மளை பற்றி கெட்டதை பேசுகிறானா, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் வந்து அவன் என்ன பேசுகிறான்றதை தெரிஞ்சுட்டு ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஆனால் தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதுக்காக இப்போ நம்ம வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு அப்படி இன்னோசென்ட்டாக குழந்தைத்தனமாக இரு குழந்தைத்தனமாக இருக்கிறது இறைவனுக்கு பிடிக்கும். ஆனால் வந்து குழந்தைத்தனமாக இருக்கிறது இந்த உலக வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஒத்து வராது. அதுக்காக நாம் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும் இல்லைங்களா? நம்ம இறைவன் வந்து நமக்கு வந்து அறிவு கொடுத்துருக்காரு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்மளுடைய அறிவை தெளிவாக்கவும், நம்மளை சுற்றி யார் யார் நமக்கு கெட்டது பண்ண பண்ண போகிறாங்க இல்லை பண்ணுறாங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுவார் சாமி, இந்த பா பாட்டை படிச்சுட்டே இருந்தானே உங்களுக்கு வந்து உங்களுக்கு கெட்டது பண்ணுறவங்க அவங்க வாயாலேயே ஒத்துக்க வச்சிருவார் சுவாமி. இது வந்து நிறைய இடத்துல வந்து ப்ரூவன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம கார்பரேட்டில் வேலை செய்கிறோம், நிறைய பொலிட்டிக்ஸ் நடக்குது. நமக்கு வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன நடக்குதுன்றதே நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும் நிறைய இடத்துல. ஏன்னா மேனேஜர், அதுக்கு மேலே மேனேஜர் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்க நம்ம அக்கம் பிக்கம் அக்கம் பக்கம் வீட்டார்கள் இருப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்க. இவங்க எல்லாரும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாம் நல்லது தான். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு முன்னேற்றம் வரும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களால தாங்க முடியாதப்ப இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எதிராக ஏதாவது செய்யறது, எதிராக பேசுறது, எதிராக நினைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளை தாக்கவும் கூடாது. நாம் ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கணும். அப்படின்னா இந்த பாட்டு உங்களுக்கு உதவும். பேசிக்காக மென்டல் அவேர்னஸ், அதுக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப உதவும். மிக்க நன்றி.